இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே முத்துரங்கபுரத்தில் உள்ள கஸ்தூரியம்மாள் மங்கம்மாள் கோவிலில் நடிகர் தனுஷ், இயக்குனர் செல்வராகவன் ஆகியோர் குடும்பத்தினரோடு வழிபாடு நடத்தினர். தனுஷ் இயக்கி நடித்துள்ள இட்லி கடை திரைப்படம் வெளியாகும் முன்பு அவர் வழிபாடு நடத்திய நிலையில் படம் ஓடிக்கொண்டிருக்கும் நிலையில் இரண்டாவது முறையாக தரிசனம் செய்தார்.
இந்த ஊரில் தான் இருக்கோம் 30 வருஷமாக. இட்லி கடை படம் தனுஷ் எடுத்திருக்காங்க. 1ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் பார்த்துட்டோம் நாங்கள். வந்து இங்கே வர்றாங்க, அடிக்கடி வர்றாங்க போகிறாங்க. எங்களோட வந்து எந்த செல்ஃபி எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆட்டோகிராஃப் எது கேட்டாலும் தர மாட்டேங்கிறாங்க. பிள்ளைங்க பார்க்கணுன்னா கூட வேகமாக ஓடிட்டு போயிட்டு கோயிலில் நுழைஞ்சிட்டு திரும்ப சாமி கும்பிட்டதுமே திரும்ப ரிட்டர்ன் ஆகி போயிடுறாரு. ஒரு 5 நிமிஷம் கூட யாருக்காக கூடயாவது பேசலாம், இல்லைன்னா ஏதாவது பண்ணலாம். எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாரு. நாங்கள் காலையிலேருந்து வெயிலில் எல்லா பிள்ளைங்களும் எல்லாமே நின்றுட்டே தான் இருக்கோம். இதுக்காக திண்டுக்கல்லேருந்து கூட எங்கள் பசங்கள்லாம் வந்திருக்காங்க. இங்கே வந்து காலையிலேருந்து 6 மணிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே எங்கள் தீவிர ரசிகர் எங்கள் பசங்க. அதனால் அவங்களும் வந்து நின்றுட்டே இருக்காங்க. காலையில சாப்பிட கூட இல்லை. அவர் ஒரு ஹாய் கூட சொல்லலை. அவர் பேசாமல் வந்தோடனே போயிட்டாரு. அவர் இந்த பஸ்ஸில் தான் ஏறுவாருன்னு பஸ்ஸை சுற்றி நிற்கிறோம். ஆனால் கார்லேருந்து வந்துட்டு அப்படியே ஏறி போயிட்டார்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.